BIGG BOSS விதிமுறையின்படி வாரம் ஒருத்தங்களை வெளியேற்றணும். ஆனா இந்த வாரம் யாரும் வெளியேற்றப்படலைன்னு BIGG BOSS தரப்புல இருந்து தெரிவிக்கப்பட்டுச்சு. ஆனா இது BIGG BOSS வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஆனா நேற்று கமல் பேசும்போது ஆரவ்க்கும் காயத்ரிக்கும் ஒரு டாஸ்க் கொடுத்து உங்கள யார் ஒருத்தங்களை வெளியேற்ற நினைக்கிறீங்க, இல்ல யார காப்பாற்ற நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு ஆரவும் காயத்ரியும் ஒண்ணு சேர்ந்து ஜூலியா இல்ல ஓவியாவான்னு ஆலோசனை நடத்தினாங்க. இதுல ஓவியா முன்னாடி மாதிரி இல்ல, திருந்திட்டாங்க, அவரால எந்த தொந்தரவும் இல்ல. ஆனா இந்த ஜூலி தான் இன்னும் திருந்தாம இருக்கா, அதனால அவரை வெளியேற்றலான்னு முடிவு செஞ்சிருக்காங்க. விதிமுறையின்படி BIGG BOSS வீட்ல இருந்து யாரும் வெளியேற்றப்பட மாட்டாங்கிறது உண்மை. அதுக்கு மக்கள் ஓட்டு போடணும், இல்லைன்னா விதிமுறையை மீறணும். இந்த ரெண்டுமே இல்லைங்கிறதால ஒருவேளை ஜூலி போட்டியில இருந்து வெளியேற்றப்படலாம், இல்லைன்னா அடுத்த வாரம் வீட்டை விட்டு வெளியேற்றப்படுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்படி BIGG BOSS வீட்டுல இருக்கக்கூடிய சக போட்டியாளர்கள் ஜூலியை வெளியேற்ற நினைக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.